மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று கோலாகலமாக துவக்கம். முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் ஒன்றான கார்த்திகை திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று கோலாகலமாக துவங்கியது. பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று அரோகரா கோஷம் முழங்கிட சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவை ஒட்டி முன்னதாக உற்சவர் சன்னதியில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வயானை அம்பாளுக்கு பால், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்கள் கொண்டு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. இதனையடுத்து சுவாமி தெய்வயானையுடன் சர்வ அலங்காரத்தில் கம்பத்தடி மண்டபத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து வேத மந்திரங்கள், மங்கள வாத்தியங்கள் முழங்கிட கார்த்திகை தீப கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து தங்கமுலாம் பூசப்பட்ட கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகம் செய்து அருகம்புல், மாவிலை, சந்தனம், குங்குமம், பூமாலைகள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. கார்த்திகை தீப திருவிழா இன்று துவங்கியதை அடுத்து சுப்பிரமணிய சுவாமி தெய்வயானையுடன் தினமும் சுவாமி காலையும் மாலையும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவாச்சி மண்டபத்தை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வருகின்ற டிசம்பர் இரண்டாம் தேதி இரவு சுவாமிக்கு பட்டாபிஷேகமும், வரும் மூன்றாம் தேதியன்று மாலையில் ஆறு மணிக்கு மேல் பாலதீபம் ஏற்றப்பட்டு மலை மீது உச்சி பிள்ளையார் கோவிலில் கார்த்திகை மகாதீபமும் ஏற்றப்படுகிறது. கார்த்திகை தீப திருவிழாவின் முழு ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாக சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டு வருகின்றது.